நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்திய அரசியல்ல மிக உச்சக்கட்டத்துல அரசியல் பரபரப்பு போயிட்டு இருக்கு. இதுல முக்கியமான பங்கு வகிப்பது தமிழ்நாடு. தமிழக அரசியல்ல தொடர்ந்து கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை திமுக, அதிமுக, அதே போல பாஜக என அணிகள் தனித்தனியாக அவங்களோட கொள்கை சார்ந்த கட்சிகளோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு பகுதியாக அதிமுக கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தையில தொடர்ந்து மும்முரமா இருந்துட்டு இருக்கு. தமிழகத்துல பாமகவுடைய ஓட்டு வங்கி யார் பெறுவது? இதுல ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜி கே வாசன் ஏற்கனவே பாமக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்திச்சிருக்கார். இதுல முக்கியமான விஷயம் பார்க்கப்படுவது அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான சி.வி.சண்முகம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் பாமக டாக்டர் ராமதாஸை தைலாபுரம் தோட்டத்துல சந்திச்சாங்க. அந்த தகவல் வெளியாச்சு. முதல் கட்டமாக அவங்க பாமக தரப்பில் தெரிவிக்கப்பட்ட தகவல்களை சி.வி.சண்முகம் எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது சற்று முன்னர் பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட பிறந்த நாள் நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நலத்திட்ட உதவிகளை முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் வழங்கிட்டு திடீர்னு ஒரு போன் காலுங்க. உடனடியா இப்போ தற்போது பாத்தீங்கன்னா திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்துல பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை இரண்டாம் கட்டமாக முன்னாள் அமைச்சர் சி.வி.சண்முகம் சந்திச்சு தற்போது தொகுதி பங்கீடு, அதாவது பாமக தரப்புல கேட்ட கேட்கப்பட்ட ஏற்கனவே தொகுதிகள், அதே போல அதிமுக சொல்லப்பட்ட தகவல் ரெண்டுத்தையும் தற்போது பேச்சுவார்த்தையா தகவல்களை பரிமாற்றிருக்க தகவல் தான் தற்போதைய தகவலா பார்த்துட்டு இருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.